ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு நினைக்கிறியோ அதை நினச்சிக்கிட்டு தானே இதை தொட்ட. கண்டிப்பா நீ நினச்சி எதிர்பார்த்த பணம், உன் தேவைக்கான பணம் உன் கைகளிலேயே வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் உன் கூட இருக்கும்போது, என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. கண்டிப்பா என் கடமையை நான் சரியா செஞ்சு உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை தருவேன். நீ சோம்பலாகவோ சோர்ந்து போகவோ தேவையில்லை. என் அருளால அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்து புத்துணர்ச்சியோடு கூடிய புது வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன். நீ நினைச்சதை விட இனி உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன்னுடைய வலியும் வேதனையும் கண்டிப்பா உன்னை வலிமையான ஆளாக ஆக்கும். இப்போது நீ அனுபவிக்கும் சிக்கல்களும் சிரமங்களும் கூட இன்னும் உன்னை உறுதியான பலமுள்ள தைரியமுள்ள ஆளாகவே மாத்துன்றதை நீ மறந்துடாத. அதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ தொடர்ந்து எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சாலும் எல்லாவற்றையும் தாண்டி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கே, தடைகளாக வந்துக்கிட்டே இருக்கே, எதுவுமே நம்ம நினச்சது போல நடக்கலையேன்னு நீ கவலைப்படாத. இப்போது இந்த நிமிஷமே உன் வாழ்வில் இருக்கும் தேவையற்ற பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றிக்கான நல்வழிகளை நான் காட்டுறேன். இனிமே உன் வாழ்க்கையில கஷ்டமோ பிரச்சனையோ இல்லாத சந்தோஷமான சுகமான சுமூகமான வாழ்க்கைய நீ நல்லபடியாக வாழும்படியும் நான் செய்ய போறேன். உன் குடும்பத்துல இப்போது இருக்கும் நிலைமை சரியாகி கூடிய சீக்கிரம் நீ நல்ல நிலைமைக்கு உயரப் போற. உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கு குடும்ப ஒற்றுமையை சோதிக்கும் விஷயங்களையும் சரிப்படுத்தி உனக்கான நல்ல நன்மைகளை உன் வாழ்க்கையில கொடுக்கிறேன் என் செல்லமே. குறிப்பாக மன அழுத்தத்தையும் வாக்குவாதத்தையும் அதிகரிக்கும் விஷயங்களை நீ தேவையில்லாம போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம். சில கிரக சுழற்சிகளும் உன் வாழ்வில் இருக்கும் கர்ம வினைகளும் உனக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தையும் பாரத்தையும் பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுக்கும்போது நீ தான் அதை கவனமாக ஒதுக்கி வச்சிடணும். நீயே யோசிக்காத நேரங்கள்ல சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய சண்டையா மாறுதுன்றதை நல்லா கவனிச்சு பாரு. எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போகாதே. இப்போது நடக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. கூடிய சீக்கிரம் சிறப்பான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் நீ நிம்மதியா வாழும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. தேவையில்லாம வேதனைப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் அமைதியும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். உன் குடும்பத்தை ஒன்னா ஒத்துமையா வாழ வைக்கும். உன் குடும்பத்துல இப்போது இருக்கிற பிரச்சனையும் பண கஷ்டமும் மன பாரமும் அனைத்தும் விலகி போய் சண்டை சச்சரவுகள் மறைஞ்சு போய் சமாதானமும் நல்ல மாற்றமும் நல்லபடியா வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா செய்கிறேன். நம்பிக்கையை விடாம இருந்தீனா நல்ல காலத்தை உனக்காக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என் செல்லமே.
அதற்கான ஆரம்பமாக தான் முதல்ல உன் பண கஷ்டத்தை தீர்த்து வைப்போம், அப்புறமா மன கஷ்டத்தை சரி செய்யலாம்னு முழு முதற் காரணமாக இருக்கும் பணத்தை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நீ நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு காரியங்களும் நிச்சயம் உன்னை வெற்றியின் உச்சத்துக்கே கூட்டிட்டு போய் உட்கார வைக்கும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்தையும் நம்பிக்கையோடு எடுத்துக்கிட்டு சோர்வு இல்லாமல் முயற்சி செய். எது நடந்தாலும் அது உனக்கு நல்லதுக்காக தான் இருக்குன்ற நம்பிக்கையை நீ உறுதியாக உன் மனசுல வச்சுக்கோ. உறுதியான மனம் உனக்குள் இருக்கும்போது எந்த நிகழ்வும் உனக்கு தவறாக நடக்க நான் விட மாட்டேன். நான் எப்போதும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்வழிகளை காட்ட போறேன். நீ முயற்சி செஞ்ச எல்லா விஷயங்களிலும் கண்டிப்பா வெற்றி வந்து சேரும். எதிர்காலத்தின் எந்த எதிர்மறையான எண்ணங்களையும் பத்தி நீ யோசிக்க வேணாம். எதிர்காலத்துல அப்படி நடந்துருமோ இப்படி ஆகிடுமோன்னு நீயே தேவையில்லாம பயப்படாதே. மனசை நல்ல விஷயங்கள்ல திசை திருப்பு. நீ போகும் பாதையில இந்த வராகியம்மா நானும் உன் கூடவே வந்து என் அருளால அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்குறேன். பாச போராட்டங்களில் மாட்டிக்கொண்டு தவிச்சுக்கிட்டு இருக்க முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்காக வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் நல்ல சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுக்கிறேன் என் செல்லமே. அவங்க இவங்க அன்பு பாசம் சொந்தம் பந்தம்ன்ற பாசத்துக்குள்ள நீ மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில தோத்து போயிடாத. வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும், உறவுகள் சொந்தங்களுக்குள்ளும் ஜெயிக்கணும். எல்லாமே ஒரு அளவோட இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு தடையாக இருக்கும் மாயையான விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் தயங்காமல் முன்னேறிப்போ. மீண்டும் உனக்கு எந்த சிக்கலும் பிரச்சனையும் வராம இந்த வராகியம்மா நான் உன்னை காப்பாத்துறேன். நீ மென்மேலும் முன்னேறி வாழ்க்கையில ஜெயிப்பதற்கும் நான் உனக்கு வழிகாட்டுறேன். நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் தெளிவாக யோசிச்சு செய்ய பழகு. நீ ஒரே ஒரு முறை என்ன முழுசா சரணாகதி அடைஞ்சிட்டினா அதுக்கு பிறகு உன் மனசு கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. வெளியில எல்லார்கிட்டையும் சிரிச்சுக்கிட்டு மனசுக்குள்ள எதிர்காலத்தை பத்தி நினைச்சு கவலைப்பட்டு பயந்தபடியே உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துகிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுல இருக்க கவலையும் பயமும் குழப்பமும் தேவையில்லாததுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில சில சில விஷயங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கத்தோட இருக்கதான் செய்யும், அதை தவிர்க்க முடியாதுங்கிறத நீ ஞாபகம் வச்சுக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போது நீ பார்க்குற எந்த விஷயங்களும் நிரந்தரம் கிடையாது. இப்போதைக்கு பொருளாதாரத்தின் பின்னடைவில் இருக்கக்கூடிய உனக்காகவே உன்னை உயர்த்தி உண்மையான முன்னேற்றத்தை கொடுப்பதற்காக தானே பணத்தை அள்ளிக்கிட்டு உன்னை பார்க்க வந்திருக்கேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும்படி செய்கிறேன். நம்பிக்கையோட நீ முன்னேறிப்போ. என் அருள் உனக்கு துணையாக எப்போதும் இருக்கும். நீ எதிர்பார்த்தது கிடைக்கலன்றதுக்காக நீ கவலைப்பட வேணாம். அது உனக்கு பொருந்தாததாக இருந்ததால் தான் அது நடக்காம கிடைக்காம தள்ளி போச்சு. உன் வாழ்க்கையில சரியான மனிதர்களையும் சரியான விஷயங்களையும் சரியான வாய்ப்புகளையும் சரியான வெற்றிகளையும் கூட சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிற்ற வேண்டாம் என் செல்லமே.
எப்போதும் மன உறுதியோட இரு. இந்த வராகி அம்மா உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றி பயணத்தை உருவாக்கி தரேன். நான் உன் கூட இருந்து நீ கண்ணீர் விடுறதையும் கவலைப்படுறதையும் கஷ்டப்படுறதையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கண்டிப்பா உன் பொறுமைக்கான பலனை நிச்சயம் கொடுப்பேன். காலம் ஒன்றும் உனக்கு எதிரி அல்ல, காலம்தான் உனக்கான கருவி. காலம் உன்னுடைய அமைதியையும் பொறுமையையும் பார்த்து அதற்கான பரிசையும் நிச்சயம் உன் கைகளில் கொடுக்கும்னு நம்பு. நானே உனக்கு காலமும் நேரமுமாக இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை தெளிவான ஆளாக மாற்ற போறேன். உனக்கு இருக்கும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நினைச்சு நீ உடம்பு சோர்ந்து மனசு சோர்ந்து போக வேண்டாம். இப்போது இருக்கும் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் மன பாரத்தை போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் ஒவ்வொன்றாக ஒன்னொன்னா உன்னை விட்டு விலகி போய் உன் மனசுக்கு தெளிவு உண்டாகும். உன் உடம்புக்கு தேவையான புத்துணர்ச்சியை கொடுத்து நீ நல்லபடியா வெற்றிகரமா வாழும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன். காலமும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறப்போகுது. உன்னுடைய நம்பிக்கை கண்டிப்பா உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு எடுத்துட்டு போகும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட என்னை வணங்கு. நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் சோர்வில்லாமல் தொடர்ந்து விடாமுயற்சியோட நீ செய்யும் போது அதன் மூலமாக உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் முன்னேறும்படியும் இந்த வராகி அம்மா செய்வேன். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. உறுதியான நல்ல மனசு உன்கிட்ட இருக்கும்போது உன்னை உலகின் எந்த நிகழ்வும் உன்னை மாற்ற முடியாது. நானும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். இந்த முறை மறுபடியும் நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். கடந்த கால நினைவுகளிலிருந்தும் எதிர்காலத்தை பற்றி எண்ணங்களுக்குள்ளும் மாட்டிக்கொள்ளாமல் இப்போது இந்த நாள்ல இன்றைய நிகழ்வுகள்ல இப்போது நடக்கும் விஷயங்கள்ல மனசை வச்சு செயல்படு. என் அருள் நீ போகும் பாதையில் உனக்கு துணையாக இருக்கும். கலங்கிய கண்களோட மனசுல வலியோட இருள் சூழ்ந்து இருப்பதை பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்யறதுக்காகவே இந்த வராகி அம்மா ஓடி வந்திருக்கேன். உறவோ பொருளோ எதுவாக இருந்தாலும் அது ஏதாவது ஒரு வகையில திரும்ப உன்னை விட்டு போனதெல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீயும் வாழ்க்கையை திரும்பி பார்க்காம முன்னால போக கத்துக்கோ. தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து நீ முன்னேறி வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டுறேன். இனி எந்த வகையிலும் நீ தோத்து போக விடமாட்டேன். நீ வெற்றி பெற்று வல்லவனாக வலிமை உள்ள ஆளாக உனக்கான வாழ்க்கையை சிறப்பாக வாழும்படி செய்கிறேன். உன்னை மாற்றி உனக்கான அனுபவத்தை கொடுத்து ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு துணையாகவே இருக்கேன். நல்லவங்க போல நடிச்சு உன்னை ஏமாற்றுபவர்களுக்கு எல்லாம் இந்த பிரபஞ்சம் நிச்சயம் பாடம் புகட்டும். உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என் செல்லமே.
சில நேரங்கள்ல நீ என்னுடைய ஆலயத்துக்கு வரணும்னு முயற்சி செய்கிற, ஆனா வர முடியாத அளவுக்கு உனக்கு தடைகள் வந்துகிட்டே இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா உன் கர்ம வினையும் நீ செஞ்ச தவறும் பாவமும் மாயைகளாக இப்படி உனக்கான தடைகளை ஏற்படுத்துது. ஆனா இதையெல்லாம் தாண்டி உறுதியா மனசுல வைராக்கியத்தோட ஒரு முறை என் ஆலயத்துக்கு வந்துட்டு போனீனா அந்த நொடியே உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் உன்கிட்ட இருந்து தூக்கி எறிஞ்சிருவேன். அதுக்கப்புறம் எந்த மாயையும் உனக்குள்ள இருந்து உன்னை ஆட்டி படைக்கவோ வேலை செய்யவோ முடியாது. நீ என்னை வணங்க வணங்க உன் வாழ்க்கையில உன்னை பிடிச்சிருக்க பீடையும் பிரச்சனைகளும் விலகி ஓடிவிடும். நீ நினைத்தது போல அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியும். மனசை போட்டு குழப்பிக்காம நீ இருந்த இடத்திலிருந்து என்னை கூப்பிடு. இந்த வராகி அம்மா உனக்காக ஓடி வந்து உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை வழி நடத்தி எல்லாவற்றையும் நல்லபடியா நடத்தி தர்றேன். நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போகுது. நீயே யோசிக்காத அளவுக்கு பெரும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைக்க போறேன். நீயும் முழு மன நிறைவோட எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரம் வந்துருச்சு. அடுத்தடுத்து உனக்கான நல்ல காலம் உன் வாழ்க்கையில பிறந்துருச்சு என் செல்லமே. என் மேல நம்பிக்கை வச்சுதானே நீ உன் வாழ்க்கையில எல்லா முயற்சிகளையும் செய்கிறாய். அப்படி இருக்கும்போது உடனே அது எல்லாமே சரியா நடந்துடணும்னு எதிர்பார்க்காத. எதிர்பார்த்தது போல எல்லா விஷயங்களும் நடக்காதுன்ற உண்மையை முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும். நீ எதிர்பார்த்தது கிடைக்காம போச்சுன்னா அதுக்காக மனம் வாடி சோர்ந்து போகாதே. இந்த முறை கிடைக்காதது அடுத்த முறை மிகச் சிறப்பா பெருசா வாழ்க்கையில வந்து சேரும்ன்ற நம்பிக்கைய உனக்குள்ள கொண்டு வா. மன அமைதி இல்லாமல் இருக்காதே. உன் கடமைகளை நீ சரியாக செய்யும் போது அதற்கான பலனை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். பேசும் வார்த்தைகள்ல கவனமா இரு. டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தை பேசும்போது எதிர்மறையான வார்த்தைகள் வந்துவிடும். ஆனா கவனத்தோடு இருந்துதான் நீ எதிர்மறையான வார்த்தைகளை ஒதுக்கி நல்ல நேர்மறையான நம்பிக்கையோடு கூடிய நல்ல வார்த்தைகளை பேசணும். உன்னுடைய கடமையை சரியாய் செய்யக்கூடிய உன்னை சுற்றி நான் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பேன். உனக்கான பல நல்ல நிகழ்வுகளையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தில் நீ வெற்றி பெற தயாராகு. அடுத்தடுத்து கட்டத்துக்கு உன்னை உயர்த்திட்டு உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு ஒரு தேவை வந்துச்சுன்னா நீ யாரையும் எதிர்பார்த்து போறதுக்கு ரொம்ப யோசிப்ப. ஆனா அடுத்தவங்களுக்கு ஒரு தேவை வந்த உடனே உன்னை தேடி வந்து உன்னை பாராட்டி உன்கிட்ட இருந்து அந்த விஷயங்களை செஞ்சுக்கணும் வாங்கிக்கணும்னு துடிப்பாங்க. அப்படி உன் தேவையை எதிர்பார்த்து உன்னை நோக்கி வரும் மனிதர்களை விலக்கி வச்சுட்டு எப்போதுமே உன் மேல அன்போட பாசத்தோட நல்ல குணத்தோட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகும் மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ. மற்றவங்க உனக்கு கொடுக்கிற மதிப்பையும் மரியாதையும் நீ ஏத்துக்கலாம். ஆனா இது எந்த விதத்திலும் எதிர்பார்ப்போட கூடியதாக இருக்கக்கூடாது. யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாரையும் நல்ல விதமாக நம்பி பழகுகிற உன் வாழ்க்கையில உனக்கான அனைத்தையும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் நிச்சயம் உன் கைகளில் தரப்போறேன்.